அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. நாளை திருப்பதி ஏழுமலையான் ஜெயந்தி, அதாவது பாலாஜி ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. ஏன்னா திருப்பதி ஏழுமலையான் பிறந்த நாள். பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு மிக பொன்னான ஒரு வாய்ப்புங்க. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு திருப்பதி ஏழுமலையான நீங்கள் நினச்சி நம்முடைய வீட்டில் செய்யப்போகின்ற சின்ன சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள், ஏற்றங்கள் நிச்சயம் உண்டாகும். அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பதிவு. திருப்பதி ஏழுமலையான வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினப்பாங்க. சுவாமி வேண்டிக்கிட்டு நிறைய பேர் கோவிலுக்கும் போகின்ற பழக்கங்கள் இருக்கும். அப்படி ஒரு நிமிஷம் ஒரு க்ஷணமாவது அப்படி பெருமாளை பார்த்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வந்து காத்திருக்கக்கூடிய பக்தர்கள் அதிகம். அப்படிப்பட்ட நம்முடைய திருமாலுக்கு, நம்முடைய பெருமாளுக்கு பிறந்த நாள் ஒரு கொண்டாட்டம் வருதுன்னா அது எவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். பெருமாளுடைய எல்லா அவதாரங்களைப் போல தான் ஸ்ரீனிவாச அவதார தினத்தை தான் திருப்பதி ஏழுமலையான் பிறந்த நாளாக எல்லா வருஷமும் கொண்டாடிட்டு வரோம். எல்லாருக்குமே கிருஷ்ண ஜெயந்தி தெரியும், அனுமன் ஜெயந்தி தெரியும். இது என்ன ஏழுமலையான் ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருக்கலாம். ஏன்னா திருப்பதி ஏழுமலையான்கிறது மிகப்பெரிய ஒரு பணக்கார கடவுள் அப்படிங்கிற விஷயம் நம்ம பக்தர்கள் அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் ஏழுமலையானுக்கே ஒரு பிறந்த நாள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு தகவலாக இருக்கும். மகாவிஷ்ணுவோட ஒவ்வொரு அவதாரம் தோன்றிய தினத்தை தான் கிருஷ்ண ஜெயந்தி, நரசிம்ம ஜெயந்தி, வாமன ஜெயந்தி, கல்கி ஜெயந்தி, ராமநவமி இப்படி ஒவ்வொரு அவதாரங்களாக நம்ம வந்து அப்படி கொண்டாடுவோம். அதே மாதிரி தான் பெருமாள் கலியுகத்தில் வெங்கடேச சுவாமியாக அவதரித்த ஒரு நாள் தான் திருப்பதி ஏழுமலையானுடைய பிறந்த நாளாக எல்லா வருஷமும் கொண்டாடிட்டு வரோம். அப்படி திருப்பதியில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விசேஷத்தில், அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலானது கட்டப்பட்டு சுமார் 600 வருஷங்களுக்கு மேலே ஆவதாக புராணங்கள் சொல்லுது. கலியுகத்தில் பெருமாள் பூமியில் தன்னுடைய திருவடிகளை பதித்த மலை அப்படிங்கிறதுனால பெருமாளுடைய அருளை பெறுவதற்காகவே பக்தர்கள் எல்லாருமே திருப்பதி போகிறாங்க. இவரை வழிபட்டால் கண்டிப்பாக வாழ்க்கையில் திருப்பங்கள் வரும், செல்வங்கள் சேரும், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை நமக்கு அமையுங்கிறது பக்தர்களுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. ஏன்னா அந்த ஏழுமலையானுடைய அந்த திருமேனி இருக்குது பார்த்தீங்களா, சிலை, வெறும் சிலை மட்டுமே கிடையாது, உயிரோட்டம் நிறைந்து அப்படி இருக்கிறதுனால தான் மனசார திருப்பதி பெருமாள் கிட்ட நம்ம என்ன வேண்டினாலும் அது அவருடைய காதில் விழுகுமா, அதை அவர் வந்து உடனுக்குடனே நிறைவேற்றி வைப்பாருங்கிறது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை.
அப்படி பலருடைய இஷ்ட தெய்வமாகவும் நிறைய பேர் குல தெய்வமாகவும் இருந்து வரக்கூடிய இந்த திருப்பதி ஏழுமலையான் இந்த மார்கழி மாதத்துடைய தேய்பிறை அஷ்டமியில் ஸ்ரீனிவாச பெருமாளாக அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த நாளில் திருப்பதியில் நிறைய அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூஜைகள் நாளைக்கு ரொம்ப விசேஷகரமாக இருக்கும் திருப்பதியே. அப்படி இந்த வருஷம் வந்திருக்கக்கூடிய திருப்பதி பாலாஜி ஜெயந்தி வந்து நாளை டிசம்பர் மாதத்துடைய 23ஆம் தேதி கொண்டாடப்படுது. அதாவது இந்த திதி வந்து நமக்கு இன்றைக்கி சாயங்காலம் 4:51 மணிக்கு ஆரம்பிச்சிருது. ஆனால் சூரிய உதய கணக்கு பிரகாரம் நாளைக்கு தான் நமக்கு டிசம்பர் 23ஆம் தேதி தான் நமக்கு வந்து பாலாஜி ஜெயந்தியை கொண்டாடப்படுறாங்க. இந்த நாளில் திருப்பதி ஏழுமலையான நம்ம வந்து கோவிலுக்கு நிறைய பேர் போயிருப்பாங்க, முன்னாடி புக் பண்ணிட்டு வச்சுருக்கவங்களாம் போயிருப்பாங்க. அப்படி போக முடியாதவங்க நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் போயிட்டு சாக்ஷாத் நம்முடைய ஏழுமலையானாவே நீங்கள் பாவிச்சு நீங்கள் வேண்டுதல்கள் வைக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்முடைய வீடுகளில் எளிமையான சின்ன சின்ன வழிபாடுகள் பண்ணோன்னா கண்டிப்பாக ஏழுமலையானுடைய அந்த பரிபூர்ண அருளானது நமக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை. இந்த அற்புதமான ஒரு நாளில் நம்ம வந்து திருப்பதி அந்த பாலாஜி நம்ம சுவாமியை வந்து நினச்சிட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனுஷ குலத்துக்கு வந்து ஒரு உயர்வை அளிப்பதற்காகவும் நம்முடைய தீமைகள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய துன்பங்கள் இதெல்லாம் போக்குவதற்காக தான் திருமலையில் திருப்பதி ஏழுமலையான் வெங்கடேச பெருமாளாக நமக்கு தெய்வமாக குடிக்கொண்டிருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த பாலாஜி ஜெயந்தி அன்னைக்கு நிறைய பேர் மார்கழி மாதத்தில் காலையிலே குளித்து பிரம்ம முகூர்த்த கோவில் நிறைய பேர் பூஜைகள் பண்ணுவோம். அப்படி உங்களுக்கு நீங்கள் அது பண்ணுறவங்களா இருந்தால் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜைகள் நம்முடைய வீட்டில் எளிமையான முறையில் பண்ணலாம். ஆனால் நாளைக்கு எப்பயுமே இந்த பாலாஜி ஜெயந்திக்கு பெருமாள் கோவிலில் நிறைய பேர் வந்து அங்க பிரதட்சணம் பண்ணுவாங்க. அங்க பிரதட்சணம் பண்ணிவிட்டு பெருமாளுடைய திருவடிகளை சரணடைவது வந்து மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனையாகவே கருதப்படுது. இது வந்து பெருமாள் மீதான ஒரு அன்பு மற்றும் நம்பிக்கை, இதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அங்க பிரதட்சணம். திருப்பதியில் இந்த நாளில் வந்து பெரிய அந்த மகா ஆரத்தின்னு சொல்லுவாங்க. அந்த மகா ஆரத்தியானது நமக்கு நடக்கும். அப்படி நமக்கு வந்து கோவிலுக்கு நமக்கு போக முடிஞ்சவங்க, பக்கத்தில் கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க தாராளமாக நீங்கள் கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்கள், துளசி மாலை, இல்லாட்டி தாமரை மலர்கள், அப்படி பெருமாளுக்கான அந்த நெய் தீபங்கள், இது மாதிரியான சின்ன சின்ன வழிபாடுகள், பெருமாளுக்கு பிடிச்ச அந்த ஒரு விஷயங்கள் நம்ம செஞ்சோன்னா நிச்சயமாக பெருமாளுடைய அன்புக்கும் அனுகிரகத்துக்கும் நம்ம வந்து உரியவங்களாக ஆயிடுவோம். ஏன்னா எதற்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருடைய பிறந்த நாள், இப்போ நமக்கே ஒரு பர்த்டே வருதுன்னா அந்த நாள் நம்ம எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருப்போம். நம்ம வந்து கோவப்பட மாட்டோம். நம்ம வந்து சிரித்த முகத்தோட அவ்வளோ நமக்கு மனசுக்குள்ளே ஒரு ஃபுல்லாக பூரிப்பு அப்படி நிறைஞ்ச ஒரு அன்போடு இருப்போம். அதே மாதிரி இந்த ஏழுமலையானுடைய பிறந்த நாளைக்கு அப்படி மனசு ஃபுல்லாக பூரிப்போடு இருக்கக்கூடிய அவர்கிட்ட நம்ம அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் நமக்கு முடிஞ்ச தீபங்கள் ஏற்றிட்டு நமக்கு முடிஞ்ச சுவாமிக்கு நிவேதனம் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கைகளும் உங்களுடைய பிரச்சனைகளும் எங்களுக்கு செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பெருமாளுடைய கிருபையால் நமக்கு எல்லாமே நடக்குங்க. இப்போ வீட்டில் வந்து நமக்கு நிறைய பேர் ஏழுமலையான் வழிபடுவோம். நமக்கு வந்து பெருமாளுடைய படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வச்சுட்டு கண்டிப்பாக நாளைக்கு வந்து 2 துளசி இலைகளாச்சும் நீங்கள் சுவாமிக்கு வைங்க. அதே மாதிரி நம்ம தீர்த்தம் வைப்போம் பார்த்தீங்களா, அதுலேயும் துளசி இலைகள் நீங்கள் போட்டுருங்க. அதே மாதிரி நாளை தினம் குறிப்பாக மஞ்சள் நிற பூக்கள் கிடச்சி அந்த மஞ்சள் நிற பூக்களால் நம்ம வந்து வழிபடுறதுங்கிறது கூடுதலான விசேஷம். நாளைக்கு நம்ம சொல்லக்கூடிய அந்த அற்புதமான எட்டெழுத்து மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு மந்திரத்தை வந்து நாளைக்கு காலையிலேருந்து நாளைக்கு ராத்திரி வரைக்கும் எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஆத்மார்த்தமாக இந்த எட்டெழுத்து மந்திரம் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற எட்டெழுத்து மகா மந்திரம் இது. இந்த மந்திரத்தை நம்ம வழிபட்டுக்கிட்டு உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோன்னா உங்களுக்கு மகா புண்ணியம் கண்டிப்பாக வரும். இது மாதிரி மனசூருக நம்ம பெருமாளுக்கு நம்முடைய வீட்டில் சின்னதான ஒரு நெய் தீபம், உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு சுவாமிக்கு நெய்வேத்தியம், ஒன்றுமே இல்லாட்டி கூட ரெண்டே ரெண்டு கல்கண்டு, ஏதாவது ஒரு பழங்கள், அவல் இருந்ததுன்னா அவல் நாட்டு சர்க்கரை போட்டு வைக்கலாம். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன வழிபாடுகள் நாளை தினம் சொல்லிட்டு இந்த அற்புதமான ஓம் நமோ நாராயணங்கிற அந்த எட்டெழுத்து மந்திரத்தை வந்து நாளை தினம் சொன்னோன்னா கண்டிப்பாக பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் நிச்சயம் கிடைக்குங்க. நாளை திருப்பதியில் மிக மிக விசேஷமாக இருக்கும். நமக்கு வந்து ஏழுமலையானுக்கு நிறைய வஸ்திரங்கள், புதிய வஸ்திரங்கள், விதவிதமான நகைகள் இதிலெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா ஏழுமலையான் பூமியில் அவதாரம் எடுத்த இந்த ஒரு நாளை அவ்வளோ ஒரு விசேஷமாக கொண்டாடுவாங்க. நாளை தினம் மட்டும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் போயிட்டு பெருமாளை போய் பார்த்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு கோவிந்தா கோவிந்தாங்கிற அந்த ஒரு நாமத்தை மட்டும் நீங்கள் நாளைக்கு சொல்லிட்டு நம்ம சொல்லி அந்த ஏழுமலையான் நீங்கள் ஆத்மார்த்தமாக நம்ம மனசில் நினச்சாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்லபடியாக திருப்பங்கள், வாழ்க்கையில் நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் வேணுங்கிறவங்க நாளை தினம் மட்டும் மறக்காமல் பெருமாளை மட்டும் சேவிச்சாலே போதும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பங்கள், வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள், உயர்வு, ஏற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் நாளைய தினத்தை எக்காரணம் கொண்டு மறக்காதீங்க. இந்த சின்ன சின்ன வழிபாடுகள் பண்ணுங்கள். நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த ஒரு பதிவானது நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.